ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், விஜய் டிவியில் ஒன் மோர் நியூ சீசனுக்கான ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இதோடைய சீசன் 3 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் போன one of the popular reality show தான் ஓ சொல்றியா முஹும் சொல்றியா ஷோ. இந்த ஷோவை பிரியங்கா அண்ட் மாகாபா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணுவாங்க. அண்ட் இந்த ஷோ ஆல்ரெடி ரெண்டு சீசன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஒரு நூன் ஸ்லாட்டில் வந்து போயிருக்கு ஒரு டைம், இன்னொரு டைம் வந்து ப்ரைம் டைம் ஸ்லாட்டில் போயிருக்கு. ஆல்ரெடி விஜய் டிவியில் ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி ஷோவோடைய லாஸ்ட் டே ஷூட் முடிஞ்சிருச்சு. அதாவது லாஸ்ட் எபிசோடுமே டெலகாஸ்ட் ஆகிருச்சு. இந்த ஷோ வந்து எவ்ரி சண்டே 1:30க்கு வந்து டெலகாஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு இல்லையா? ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணி எந்த ஷோ வரப்போகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஊ சொல்றியா ஊஹூ சொல்றியா ஷோவோடைய சீசன் 3 தான் வர இருக்கு. அண்ட் இதுக்கான ஃபர்ஸ்ட் டே ஷூட் வந்து இன்னைக்கு ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஷூட்டிங் ஸ்பாட் லொகேஷன் அந்த பிக்சர் வந்து ஷேர் ஆச்சு. அதில் வந்து நம்ம பிரியங்கா மட்டும் இருக்க மாதிரி வீடியோ ஷேர் ஆகிருக்கு. ஸோ இந்த சீசன்லையும் எப்படியும் மாகாபா அண்ட் பிரியங்கா ரெண்டு பேரும் தான் வந்துட்டு ஷோவை ஹோஸ்ட் பண்ண போறாங்க. இந்த முறை பிரைம் டைம்ல வரதுக்கு சான்சஸ் கிடையாது. ஏன்னா இப்போதான் அண்டாகா கசம் லான்ச் பண்ணாங்க. அதை தொடர்ந்து ஜோடி are you ready போயிட்டு இருக்கு. அதனால கம்பெனி ஷோவை டேரெக்டாக ரீப்ளேஸ் பண்ணி ஊ சொல்றியா ஊஹுன்னு சொல்றியா ஷோவோடைய சீசன் 3 லான்ச் ஆக இருக்கு. மேபி அதுக்கான ப்ரோமோ நம்ம வித்தின் 2 டேஸ்லேயே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Because இன்னைக்கு ஷூட் போகுது அப்படின்னு சொல்லும்போது வெனஸ்டே அன்னைக்கு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணி டேரெக்டாக கம்மிங் சண்டே 1:30க்கு லான்ச் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. யாரெல்லாம் கம்பெனி ஷோவை மிஸ் பண்ண போறீங்க அண்ட் ஓ சொல்றியா ஷோக்காக ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.